செங்கல்பட்டு மாவட்டத்தில் 3 நாள் பெய்த கனமழையால் சாலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலு குறைந்து தென் தமிழக பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவக்கூடும். இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை தொடரும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை தொடரும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொடர்ந்து 3 நாட்களாக பெய்த கனமழை காரணமாக மாவட்டத்தில் உள்ள ஏரிகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. மேலும் மதுராந்தகம், திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு, திருப்போரூர் உள்ளிட்ட பகுதிகளில் சில இடங்களில் சாலைகளில் மழை நீர் ஓடுகிறது. இதனால் பொதுமக்கள் மிக சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் செங்கல்பட்டு மாவட்டம் வழுதூர் என்ற கிராமத்தில் விவசாய நெற்பயிர்களில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் நூற்றுக்கணக்கான ஏக்கர் பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர்.